சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோலா மீன் வச்சு ஒரு தேங்காய் பால் மீன் குழம்பு செய்ய போகிறோம். கோலா மீன் தேங்காய் பால் குழம்பு அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் செஞ்சிடலாம். கோலா மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். நான் 1/2 கிலோ கோலா மீன் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பூண்டு, ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கடுகு. கடுகு வெடித்ததும் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், இப்போ தக்காளியை சேர்த்துட்டு இது நல்லா தோல் விட்டு வதங்குற அளவுக்கு மூடி போட்டு சிம்மில் 10 நிமிஷம் வதக்கிக்கலாம். மூடி போட்டு 10 நிமிஷம் சிம்மில் வதக்கிக்கலாம். புளி கொஞ்சம் நல்லா உரப்பாக இருக்கணும். அதுக்கு ஊற வச்சு நல்லா 2 நெல்லிக்காய் அளவு சைஸ் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்குறோம். இது கரைச்சி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், 1.5 ஸ்பூனு தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. குழம்புக்கு தேவையான தூள்களை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா தோல் விட்டு வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள், தனியாத்தூளை போட்டு கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். எண்ணெயில் கலரின உடனே புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து சுருண்டு வரணும். நம்ம ஊற்றிக்கிற எண்ணெய்லாம் மேலே வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற வரையும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. எண்ணெயும் நம்ம விட்ட எண்ணெய் வெளியே வந்துருச்சு. இப்போ நம்ம திக்கான தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் சேர்ந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் மீன் குழம்பு வச்சிங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். கோலா மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சேர்த்திட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேகணும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளுக்கு கோலா தேங்காய் பால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.